வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது rahu ketu peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை கான கும்ப ராசி பலன்கள். ராகு முதல் வீட்டிலும் கேது ஏழாவது வீட்டிலும் பெயர்வது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உருவாக்கும். இந்த பலன்கள் உங்கள் குடும்பத்தை, வேலையை, பணம் மற்றும் ஆரோக்கியத்தை பல்வேறு வழிகளில் பாதிக்கும். ராகு ஒரு சாதகமான கிரகம், ஆனால் அது மாயையை தரும். கேது என்பது விடுவிக்கும் கிரகம். இது உங்கள் மனதை சுத்தமாக்கும். இந்த பெயர்ச்சி உங்கள் ஜீவனத்தில் புதிய ஆரம்பங்களை கொண்டு வரும். முதல் வீடு என்பது உங்கள் ஆத்மாவை குறிக்கிறது. ஏழாவது வீடு உங்கள் துணையை குறிக்கிறது. இந்த பலன்களை நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் புதிய மாற்றங்கள் நிகழும். புதிய உறவுகள் உருவாகலாம் அல்லது உங்கள் நெருங்கிய உறவுகளில் புதிய அறிமுகங்கள் ஏற்படலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் துணையுடனான உறவு சற்று சவாலானதாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள் மிகவும் முக்கியம். குழந்தைகள் உங்களுக்கு புதிய சிந்தனைகளை கொடுக்கலாம். உங்கள் குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆற்றல் தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் புதிய பண்டிகைகள் அல்லது விழாக்கள் நடக்கலாம். உங்கள் குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆற்றல் தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் புதிய பண்டிகைகள் அல்லது விழாக்கள் நடக்கலாம். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். நீங்கள் ஒரு வியாபாரம் செய்தால் அது புதிய தளங்களுக்கு விரிவாகலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பார்ட்னர்களுடனான உறவு சற்று கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் புதிய சவால்கள் வரலாம், ஆனால் அவை உங்களுக்கு வளர்ச்சிக்கு வழிகாட்டும். உங்கள் திறமைகளை மேம்படுத்துவது மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் புதிய திட்டங்கள் தொடங்கலாம். உங்கள் பொறுமை உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் புதிய திட்டங்கள் தொடங்கலாம். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் பணநிலை சற்று அதிகரிக்கும். புதிய வருவாய் மூலங்கள் உருவாகலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். உங்கள் பணநிலை நிலையாக இருக்கும், ஆனால் மிகவும் முக்கியமாக உங்கள் செலவுகளை கண்காணிக்கவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணநிலை நிலையாக இருக்கும். உங்கள் பொறுமை உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணநிலை நிலையாக இருக்கும். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் மன ஆரோக்கியம் மிகவும் முக்கியம்.
இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். திருட்டு உணவு மற்றும் அதிக பணியாற்றும் நேரம் தவிர்க்கவும். உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் பொறுமை உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகள் புதிய சிந்தனைகளை கொண்டு வரலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குழந்தைகளுடனான உறவு சற்று மாறுபடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் புதிய ஆர்வங்களை கண்டுபிடிக்கலாம். உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சி மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் புதிய ஆர்வங்களை கண்டுபிடிக்கலாம். உங்கள் பொறுமை உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் புதிய ஆர்வங்களை கண்டுபிடிக்கலாம். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்கள் புதிய அனுபவங்களை கொண்டு வரலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பயணங்கள் சற்று சவாலானதாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் பயணங்கள் உங்களுக்கு புதிய அறிமுகங்களை கொடுக்கலாம். உங்கள் பயணங்களில் கவனமாக இருங்கள், ஏனெனில் அதில் சில சவால்கள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் பயணங்கள் உங்களுக்கு புதிய அறிமுகங்களை கொடுக்கலாம். உங்கள் பொறுமை உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பயணங்கள் உங்களுக்கு புதிய அறிமுகங்களை கொடுக்கலாம். இந்த rahu ketu peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆரம்பங்களை கொண்டு வரும். ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆத்மாவில் புதிய சிந்தனைகள் வரலாம். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் துணையுடனான உறவு சற்று மாறுபடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் பொறுமை மற்றும் கடின உழைப்பு உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் பொறுமை மற்றும் கடின உழைப்பு உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும்.